ஹாய், வணக்கம். நான் REVATHI SRINIVASAN. நம்ம சேனலில் கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எலுமிச்சைப்பழ அளவு புளியை எடுத்து தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். அப்புறம் கருவாடு, நான் நெத்திலி கருவாடு தான் எடுத்துருக்கிறேன். சுடு தண்ணி கொதிக்க வச்சு நெத்திலி கருவாடில் ஊற்றி க்ளீன் பண்ணி கருவாடை வச்சுக்கலாம். இப்போ குழம்பு தாளிக்க தேவையான பொருள் கடுகு, சீரகம், மஞ்சள் தூள், உப்பு, மிளகாய்த்தூள், வெந்தயம், வெங்காயம், தக்காளி, பூண்டு, முருங்கைக்காய், கருணைக்கிழங்கு, மாங்காய், கத்திரிக்காய், கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு. நான் கொஞ்சமாக வெந்தயக்கீரை கூட கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் வெந்தயக்கீரை போட்டால். இப்போ ஒரு சட்டி வச்சுருக்கேன். இதில் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே கூடவே கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதும் வெங்காயம் போட்டு வெங்காயம் ஒரு கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்த உடனே கூடவே தக்காளி சேர்த்து தக்காளியும் கூட சேர்த்து அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் வதக்கிக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கினதும் அந்த எண்ணெயிலேயே கூட கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே கொஞ்சமாக வ வதக்கிக்கலாம். அந்த நல்ல குழம்பு வந்து ஒரு கலர் கொடுக்கும். இந்த மாதிரி எண்ணெயிலேயே மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு வதக்கும்போது வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கும், குழம்புக்கு நல்ல கலரும் கொடுக்கும். இப்போ கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நெத்திலி கருவோட இந்த வெங்காயம் தக்காளி கூட போட்டுடணும். போட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய்களையும் அது கூடவே போட்டுடணும். போட்டுட்டு வெந்தயக்கீரை கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த வெந்தயக்கீரையையும் இந்த காய்கறிங்க கூடயே போட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போது நல்லா கலந்து விட்டுட்டு இதுலேயே ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டு தட்டு போட்டு மூடி ஒரு காய்கறியெல்லாம் ஒரு அரை பதத்துக்கு வேகிற மாதிரி தட்டு போட்டு மூடி வச்சிடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா தட்டை வெளியே எடுத்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை இதில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு புளியை நல்லா கொதிக்க விடணும். புளி நல்லா கொதித்து குழம்பு கொஞ்சம் சுண்டுனதுக்கப்புறமா எண்ணெய் மேலே பிரிஞ்சு வரும் குழம்புலேருந்து. அந்த ஸ்டேஜ் வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான டேஸ்டியான கருவாட்டு குழம்பு ரெடி. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.